கிருஷ்ணகிரி விஜய் இன்ஸ்டிடியூட்டில் பயிற்சி பெற்ற செவிலியர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. விழாவிற்கு நிறுவனர் எம் துரை என்கிற துரைசாமி கலந்து கொண்டு அனைவரையும் வரவேற்று வாழ்த்து தெரிவித்தார். பின்னர் பேராசிரியர் கண்ணுசாமி கலந்து கொண்டு செவிலியர்களை பாராட்டி நினைவு பரிசு வழங்கினார். இந்த விழாவிற்கான ஏற்பாட்டினை ஆசிரியர் முகமது ஷெரீப் சிறப்பாக செய்திருந்தார். மேலும் இந்த விழாவில் குரு பிரசாத், சரவணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். ஆசிரியர் முகமது ஷெரீப் அனைவரையும் பாராட்டி நன்றி கூறினார்.
உண்மையிலேயே பாராட்டணும். ஒரு ரெண்டு பேரை படிக்க வச்சார். அதற்கு அவர் பட்ட கஷ்டம் எனக்கு தெரியும். அதனால் அவருக்காக இந்த நல்ல நேரத்தில் அவரை பாராட்டி இந்த நினைவு பரிசு பயிற்சி எடுத்த ஆசிரியர் என்னுடைய நண்பர், நல்ல சகோதரர், நல்ல நட்பாளர், இந்த நிர்வாகத்தை சிறப்பான முறையில் ஒருவராக இருந்தாலும் அவர் சொல்கிற மாதிரி ஒரு முறை சொன்னாலே நூறு முறை சொன்ன மாதிரி ஒரு செஞ்சாலும் நூறுக்கு சமமான நல்ல மனிதர். அவரை பாராட்டி கிட்ட எல்லாரையும் இந்த விழாவில் சீஃப் கெஸ்ட் ப்ரொஃபஸர் திரு அன்பு சகோதரர் கன்னிசாமி அவர்கள் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கிறார். அவரை வருக வருக என்று வரவேற்று, ஆசிரியர் சமீப் அவர்கள் ஆண்டு முழுவதும் உங்களுக்கு பயிற்சி கொடுத்து நல்ல முறையில் செயல்பட்டார். அவரை இந்த நேரத்தில் பாராட்டி நீங்களும் வருங்காலத்தில் அவரை போல ஆசிரியராகவும் ஒரு சேவகர் என்ன செவிலியராகவும் வர வேண்டும், சேவை செய்ய வேண்டும். இந்த இன்ஸ்டிடியூட்டில் வளர்வதற்கு நீங்களும் உறுதுணையாக இருக்க வேண்டும். குறைந்த மாணவிகள் இருந்தாலும் நிறைந்த ஒரு கல்வியை தந்திருக்கிறோம். அது உங்களுக்கே தெரியும். சிறப்பான முறையில் பயிற்சி கொடுத்திருக்கிறோம். அதனால் இந்த உங்களை பாராட்டி இந்த நினைவு பரிசு வழங்க இந்த விழா ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். அடுத்தபடியாக நமது பேராசிரியர் அன்பு சகோதரர் கந்தசாமி அவர்கள் பேச.
கல்லூரி கல்லூரியினுடைய நோக்கமே நீங்கள் தான். நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இல்லை. உங்களுக்காக தான் நாங்கள், எங்களுக்காக நீங்கள். ஓகே.
The future of any country is designed within four walls of a classroom. ஒரு நாட்டுடைய எதிர்காலம் வகுப்பறையினுடைய நான்கு சுவருக்குள் தான் தீர்மானிக்கப்படுகிறது என்று நான் சொல்லுவேன். இந்திய ஜனாதிபதி மறைந்த முன்னாள் ராதாகிருஷ்ணன் அவர்கள் கூறுகிறார். அன்பு சகோதரர் அவர்களுக்கு அவர் சகலகலா வல்லவர். இதுவரைக்கும் ஒரு பத்து பிஸ்னஸ் பார்த்துருப்பாரு. இன்னைக்கு கூட பிஸ்னஸ்ல இறங்கினா அவரால் lakhs and lakhs and lakhs சம்பாதிக்க முடியும். அவ்வளோ எஜுகேட்டட் மேன், அவ்வளோ ஒரு அனுபவமும் அவ்வளோ ஒரு திறமையும் இருக்கு. இருந்தாலும் இந்த கல்வி நிறுவனத்தை நிறுவுறதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு எதிர்கால சமுதாயம் நல்லா உருவாகணும். அந்த ஒரே நோக்கத்தோட அன்னைக்கு தான் நீங்களாம் நல்லா வேலைக்கு போயிட்டு கை நிறைய சம்பளம் வாங்குறத விட நீங்கள் படித்த உங்களுடைய இந்த தாயார் ஆல்மா மாத்தர்னு சொல்லுவாங்க, மறக்கக்கூடாது.